வணக்கம். செய்திச் சுருக்கம். வயநாடு நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க மறுப்பு. கேரள மாநிலம் வயநாட்டில் கடந்த ஜூலை 30 பெய்த கனமழை காரணமாக கடுமையான நிலச்சரிவு ஏற்பட்டது. முண்டக்கல் மற்றும் சூரல் மலை ஆகிய கிராமங்கள் அழிவை சந்தித்தன. 420க்கும் மேற்பட்டோர் இறந்தனர். பலர் படுகாயமடைந்தனர். இந்த பேரழிவை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என பிரதமர் மோடியிடம் ஆகஸ்ட் மாதம் கேரள அரசு மனு அளித்தது. இதற்கு மத்திய அரசு தற்போது பதில் அளித்துள்ளது. இதற்கான கடிதத்தை கேரள மாநில அரசின் டில்லி பிரதிநிதி KV தாமஸிற்கு மத்திய உள்துறை இணையமைச்சர் நித்யானந்தா ராய் அனுப்பி வைத்துள்ளார். அக்கடிதத்தில் கூறப்பட்டுள்ளதாவது: முண்டக்கல் மற்றும் சூரல் மலையில் ஏற்பட்ட நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது. சூழ்நிலையை சமாளிப்பதற்கு தேவையான நிதி கேரள மாநில பேரிடர் மேலாண்மை நிதியில் அதிகமாக உள்ளது. பேரிடரை நிர்வகிப்பதற்கான ஆரம்ப பொறுப்பு மாநில அரசிடமே உள்ளது. மத்திய அரசு ஏற்கனவே வழங்கிய நிதியிலிருந்து பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்திற்கு நிதியுதவி செய்வதற்கும் மற்ற செலவுகளை மாநில அரசு செய்ய வேண்டும். ஏற்கனவே பேரிடர் மேலாண்மை நிதியாக ரூபாய் 388 கோடி 2 தவணைகளாக கேரள அரசுக்கு வழங்கியுள்ளோம் என அந்த கடிதத்தில் மத்திய அரசு குறிப்பிட்டுள்ளது.
எங்கள் நாட்டை காப்பாற்றியது இந்தியா, மோடியை கௌரவிக்கும் டொமினிகா நாடு. வட அமெரிக்காவுக்கும் தென் அமெரிக்காவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் கரீபியன் கடலில் அமைந்திருக்கும் தீவு நாடு டொமினிகா. இங்குள்ள மொத்த மக்கள் தொகையே 75,000 தான். கோவிட் பாதிப்பின் போது கடுமையான நெருக்கடி நிலையை எதிர்கொண்டது. அப்போது டொமினிகாவுக்கு 70,000 டோஸ் கோவிட் தடுப்பூசியை இந்தியா இலவசமாக கொடுத்தது. அதோடு டொமினிகாவின் சுகாதாரம், கல்வி, தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு இந்தியா பல உதவிகளை செய்து கொடுத்தது. இதற்கெல்லாம் கைமாறாக தங்கள் நாட்டின் உயரிய விருதை பிரதமர் மோடிக்கு வழங்க உள்ளதாக டொமினிகா அறிவித்துள்ளது. கயானா நாட்டின் ஜார்ஜ் டவுன் நகரில் நவம்பர் 19 முதல் 21 வரை இந்தியா கேரிகோம் உச்சி மாநாடு நடக்கவுள்ளது. மாநாட்டில் பிரதமர் மோடிக்கு டொமினிகா நாட்டின் ஜனாதிபதி சில்வானி விருது வழங்கி கௌரவிக்க இருக்கிறார். இது தொடர்பாக டொமினிகாவின் பிரதமர் ரூஸ்வெல்ட் ஸ்கெர்ரிட் அறிக்கை வெளியிட்டுள்ளார். இந்திய பிரதமர் மோடி டொமினிகாவின் உண்மையான நண்பர். கோவிட் தொற்றின் போது சரியான நேரத்தில் அவர் டொமினிகாவுக்கு உதவினார். இதுவரையிலான அவரது ஆதரவுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் இரு நாடுகளுக்கு இடையேயான உறவின் வலிமையை வெளிப்படுத்தும் விதமாகவும் நாங்கள் எங்கள் நாட்டின் உயரிய விருதை மோடிக்கு வழங்க உள்ளோம் என கூறியுள்ளார். உலகம் முழுவதும் கோவிட் தொற்று பரவிய போது அமெரிக்கா, ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளுக்கு இந்தியா தடுப்பூசி மருந்துகள் வழங்கி உதவியது. இதனால் லட்சக்கணக்கான மக்கள் காப்பாற்றப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜார்க்கண்டில் 65% எட்டிய முதல்கட்ட தேர்தல் ஓட்டுப்பதிவு. 81 சட்டசபை தொகுதிகள் கொண்ட ஜார்க்கண்டில் முதற்கட்டமாக 43 தொகுதிகளுக்கு நேற்று தேர்தல் நடந்தது. மொத்தம் 1,37,00,000 பேர் ஓட்டளிக்க தகுதி பெற்றிருந்தனர். 43 தொகுதிகளில் மொத்தம் 683 வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். நேற்றைய தேர்தலில் ஒட்டுமொத்தமாக 64.8% ஓட்டு பதிவாகியுள்ளது. இதே 43 தொகுதிகளில் 2019 தேர்தலில் 63.7% ஓட்டுகளே பதிவாகியிருந்தது.
இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா மாநிலத்தில் ஆளும் கட்சியாக உள்ளது. அந்த கட்சியுடன் காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதாதளம் கட்சிகள் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கின்றன. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை வகிக்கும் பாரதிய ஜனதாவுடன் ஐக்கிய ஜனதாதளம் முதலான கட்சிகள் கூட்டணி சேர்ந்து போட்டியிடுகின்றன. நேற்று நடந்த முதல்கட்ட தேர்தலில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா வலிமையுடன் இருக்கும் பழங்குடி கிராமங்களில் அதிக ஓட்டுகள் பதிவாகியுள்ளது. தலைநகர் ராஞ்சி மற்றும் ஜாம்ஷெட்பூர் போன்ற நகர பகுதிகளில் குறைவான ஓட்டுகளே பதிவாகின. இந்த 43 தொகுதிகளில் கடந்த முறை ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா 17, பாரதிய ஜனதா 12, காங்கிரஸ் 9 இடங்களில் வென்றிருந்தது. மற்ற இடங்களில் சிறிய கட்சிகளும் சுயேட்சைகளும் வென்றனர். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி நகர பகுதிகளில் வலுவாக இல்லை என்ற மாயையை ராஞ்சி, ஜாம்ஷெட்பூர் போன்ற இடங்களில் ஓட்டளித்த வாக்காளர்கள் நேற்று உடைத்தெறிந்திருப்பதாக அக்கட்சி தெரிவித்துள்ளது. ஹேமந்த் சோரன் தலைமையில் மீண்டும் அரசு அமையும் என்பதை நேற்று ஓட்டு போட்ட விவசாயிகள், தொழிலாளர்கள், பெண்கள் தெளிவாக்கியுள்ளனர் என்றும் கூறியுள்ளது. தேர்தல் நடந்த 43 தொகுதிகளில் 3ல் 2 பங்கு இடங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்று பாரதிய ஜனதாவும் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறது. வரும் 20ஆம் தேதி மீதமுள்ள 38 தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்ட ஓட்டுப்பதிவு நடக்கிறது. நவம்பர் 23இல் தேர்தல் முடிவுகள் வெளியாகின்றன.
மருத்துவமனை கட்டமைப்பை சரி செய்ய வேண்டிய நேரம் இது. சென்னை கிண்டி அரசு ஹாஸ்பிட்டலில் நோயாளியின் மகனால் கத்தியால் குத்தப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் டாக்டர் பாலாஜியை தமிழிசை சந்தித்து நலம் விசாரித்தார்.
புற்றுநோய் தலைமை மருத்துவர் டாக்டர் பாலாஜி அவர்களை தீவிர சிகிச்சை பிரிவில் பார்த்துவிட்டு வந்தேன். அவர் பூரண குணமடைய வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். மருத்துவர்கள் சிறப்பாக அவருக்கு சிகிச்சை அளித்து வருகிறார்கள். இப்பொழுது பேஸ்மேக்கர் எப்படி பணியாற்றுகிறது என்பதை பரிசோதித்து கொண்டிருந்தார்கள். அவரே ஒரு இருதய நோயாளியாக இருந்து கொண்டு மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறார். அதனால் அவர் பூரண குணமடைய வேண்டும். மருத்துவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இதற்கு அரசாங்கம் தனது அடிப்படை கட்டமைப்பை சரி செய்ய வேண்டும். ஏதோ ஒரு நிகழ்வு, இது ஒரு நிகழ்வாக நான் பார்க்கவில்லை. இது மருத்துவமனைக்கு வரும் ஏழை நோயாளிகள் எந்த அளவிற்கு நம்பிக்கையோடு வருகிறார்கள் என்பதை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும். இன்றைக்கு முதலமைச்சர் உட்பட யாருமே அரசாங்க மருத்துவமனைக்கு வருவதில்லை. கொரோனா நேரத்தில் நான் கூட போய் அரசாங்க மருத்துவமனையில் தான் தடுப்பூசி போட்டுக்கொண்டேன். ஆனால் நமது முதல்வர் தனியார் மருத்துவமனையில் தான் போய் போட்டுக்கொண்டார். பிரதமர் கூட அரசாங்க மருத்துவமனையில் தான் போட்டுக்கொண்டார். ஆக மக்களுக்கு அரசாங்க மருத்துவமனையில் அத்தனை வசதிகளும் இருக்கிறது. இது முதல் தரமான சிகிச்சை இங்கே கிடைக்கிறது. எங்கோ வெளியில முடியல, அதனால தான் நாங்கள் இங்கே வரோம்ன்ற எண்ணத்தில் மருத்துவ மக்கள் இல்லாமல் நான் அடிக்கடி சொல்வேன், government hospitals are the last hope for the poor patients. ஆக அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும் அளவிற்கு அரசாங்கம் செயல்பட வேண்டும். அதனால இது ஒரு நிகழ்வாக நான் பார்க்காமல் மக்களுக்கு எத்தகைய நம்பிக்கையை இந்த அரசாங்கம் ஊட்டப் போகிறது என்பதைத்தான் பார்க்கிறேன். ஆக மக்கள் இங்கே வர்ற மக்கள் காத்திருக்க வைக்காமல் அவர்களுக்கு என்னென்ன சிகிச்சை என்பதை வெளிப்படையாக அவர்களுக்கு சொல்லி அவர்களுக்கான ஒரு சுமூகமான உறவு மருத்துவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் இருக்க வேண்டும். அதுக்காக கிரீவன்ஸ், இந்த பப்ளிக் கிரீவன்ஸ் ரிட்ரஸல் செல்னு ஒன்று வைக்கலாம், வெளியே புகார் பெட்டிகள் வைக்கலாம். புகார் போட்ட உடனே டாக்டரை சஸ்பெண்ட் பண்ணணும் தான் இல்லை, அதில் என்ன பிரச்சனை என்பதை பார்த்து சுமூகமாக ஒரு தீர்வை, ஒரு விவாதத்தை, ஒரு விளக்கத்தை கொடுக்கலாம். மருத்துவர்களுக்கும் என்ன பிரச்சனைகளை நோயாளிகள் தேடுகிறார்கள், அவர்கள் என்ன பிரச்சனையை அணுகுகிறார்கள் என்று நன்றாக தெரியும். எந்த மருத்துவரும் பாராபட்சத்தோடு சிகிச்சை அளிப்பது இல்லை. ஆனால் சில நேரங்களில் சில பிரச்சனைகள் வரும்பொழுது அது தாக்குதல் அளவிற்கு போகக்கூடாது என்பதுதான் எனது கருத்தாக இருக்கிறது. மருத்துவர்கள் அத்தனை பேர், இது தமிழ்நாட்டில் இது முதல் நிகழ்வு கிடையாது. 2009ஆம் ஆண்டே மருத்துவமனை பாதுகாப்பு சட்டம் என்று கொண்டு வரப்பட்டது. ஆனால் அது இன்று காகிதத்தில் தான் இருக்கிறது. நான் இன்னைக்கு ஒரு ஆலோசனை சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு மருத்துவமனைக்கும் வெளியேயும் அந்த சட்டத்தை பற்றிய ஷரத்துக்களை வெளியே ஒரு பலகையாக வைத்தால் நல்லது. அதே மாதிரி வெளியே மருத்துவர்களுக்கு ஹெல்ப் டெஸ்க் வைக்கலாம், வாலண்டியர்ஸ் அதிகமாக போடலாம். மருத்துவமனைகளில் உள்ள காலி இடங்கள் நிரப்பப்பட வேண்டும். ஏனென்றால் மருத்துவர்கள் அழுத்தத்தோடு இருக்கிறார்கள். ஆக இது ஒரு நிகழ்வாக பார்க்காமல் மக்களுக்கு எந்த அளவிற்கு அரசாங்க மருத்துவமனைகள் கூடுதலாக சிறப்பாக சேவை செய்ய வேண்டும், மருத்துவர்கள் எந்த அளவிற்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதையும் நாம் கண்காணிக்க வேண்டும் என்பது எனது கருத்தாக இருக்கிறது. ஒரு நிகழ்வு நடந்த பின்பு அரசாங்கம் முயற்சிகளை எடுக்கிறது. இன்னைக்கு காவல்துறை, நேத்தே நான் சொல்லியிருந்தேன், ஒவ்வொரு மருத்துவமனைக்குள்ளேயும் காவல் டெஸ்க் இருக்கணும்னு. இன்னைக்கு காவல் பூத் இருக்கும், 10 காவலர்கள் அதில் இருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமே தீர்வு கிடையாது. ஆயுதம் ஏந்திய போலீசாரும் காவல் பூத்துகள் மட்டுமே தீர்வு கிடையாது. மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும், மருத்துவர்களும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதுதான் எனது கருத்தாக இருக்கு.
அரசு மருத்துவமனைகளிலும் கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு. சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் மருத்துவர் பாலாஜி மீது தாக்குதல் நடந்ததை கண்டித்த தமிழக மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட முடிவு செய்தனர். இவர்களிடம் தமிழக அரசு சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டது. மருத்துவர்களின் 15 அம்ச கோரிக்கைகளையும் ஏற்பதாக உறுதியளித்தது. இதனை ஏற்று போராட்டத்தை கைவிட்டனர். இதற்கிடையில் தாக்குதலில் ஈடுபட்ட விக்னேஷ் என்பவரை போலீசார் கைது செய்தனர். அவர் மீது பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்போது அவர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்.
இதன் தொடர்ச்சியாக மருத்துவமனைகளில் பாதுகாப்பு அம்சங்களை அதிகரிக்க தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் IPS உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதன்படி அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் இரவு நேர பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும். மருத்துவமனைகளில் தாக்குதல் சம்பவம் நடந்தால் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கூடுதல் ரோந்து காவலர்களை பயன்படுத்தி மருத்துவமனைகளை கண்காணிக்க வேண்டும். ஏதேனும் அசம்பாவித சம்பவங்கள் நடந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மருத்துவமனை முதல்வர்கள் பொறுப்பாளர்களுடன் தொடர்பில் இருக்க வேண்டும் என டிஜிபி சங்கர் ஜிவால் அறிவுறுத்தியுள்ளார்.
8 அரசு மருத்துவமனைகளில் புறக்காவல் நிலையங்கள். சென்னை கிண்டியில் டாக்டர் பாலாஜி கத்தியால் குத்தப்பட்ட சம்பவத்தின் எதிரொலியாக சென்னையில் இன்று முதல் புதிதாக 8 அரசு மருத்துவமனைகளில் புறக்காவல் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஏற்கனவே சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை, ஸ்டான்லி மருத்துவமனை உள்ளிட்ட 8 மருத்துவமனைகளில் புறக்காவல் நிலையங்கள் இயங்கி வருகின்றன. புறக்காவல் நிலையங்களில் சுழற்சி முறையில் ஒரு உதவி ஆய்வாளர், 2 காவலர்கள் பணியமர்த்தப்பட்டு பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று முதல் எழும்பூர் அரசு கண் மருத்துவமனை, சைதாப்பேட்டை அரசு மருத்துவமனை, காந்திநகர் அரசு மருத்துவமனை, அறிஞர் அண்ணா அரசினர் இந்திய மருத்துவமனை, KK நகர் அரசு மருத்துவமனை, KK நகர் ESI மருத்துவமனை, அமைந்தகரை அரசு மகப்பேறு மருத்துவமனை, பெரியார் நகர் அரசு மருத்துவமனை உள்ளிட்ட 8 மருத்துவமனைகளில் புறக்காவல் நிலையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அரசு தெரிவித்துள்ளது. இவற்றில் சுழற்சி முறையில் 2 காவலர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளதாகவும் தமிழக அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
போலீஸ் வேனில் அத்துமீறல் வீடியோவால் சிக்கிய SSI, பரிசாக கிடைத்த சஸ்பெண்ட். சென்னை பரங்கிமலை ஆயுதப்படையில் சிறப்பு உதவி ஆய்வாளராக இருப்பவர் லிங்கேஸ்வரன். சென்னையில் குற்றச் செயல்களில் ஈடுபடும் நபர்களை போலீசார் கைது செய்த பின்பு அவர்களை சிறைக்கு அழைத்துச் செல்வது, சிறையிலிருந்து ஆஜர்படுத்த கோர்ட்டுக்கு அழைத்துச் செல்லும் பணிகளில் ஆயுதப்படை போலீசார் ஈடுபடுத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் SSI லிங்கேஸ்வரனும் கைதிகளை அழைத்துச் செல்லும் பொறுப்பில் இருந்தார். இவர் போலீஸ் வாகனத்தில் பணியின் போது சீருடை அணியாமல் மது அருந்தும் வீடியோ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலான நிலையில் இது தொடர்பாக விசாரணை நடத்திய போலீஸ் உயரதிகாரிகள் SSI லிங்கேஸ்வரனை சஸ்பெண்ட் செய்துள்ளனர். அவர் மீது துறை ரீதியான விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளதுடன் அந்த வாகனத்தில் இருந்த மற்ற போலீசாரில் யாரேனும் இவரோடு சேர்ந்து மது குடித்தார்களா என்றும் விசாரணை நடக்கிறது.